அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தகவல் அடிக்கடி வேணும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு அற்புதமான ஒரு கேட்டடு கம்யூனிட்டி DTCP RERA அப்ரூவலுடன் கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீட்டுமனை பிரிவு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. எக்ஸாக்டான லொக்கேஷன் எங்கேன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. நம்மளுடைய rasipuram நகராட்சிக்கு எல்லைக்குட்பட்ட பகுதியில் தாங்க நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. ஒரு 64 வீட்டுமனைகள் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீட்டுமனை பிரிவுனே சொல்லலாம். ஒரு ஃபுல்லாக ஒரு லக்ஸரியான ஃப்ளாட்னே சொல்லலாங்க. நம்ம எல்லாரும் வாங்கக்கூடிய விலையில தான் இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாலுமே rasipuram நகராட்சிக்கு எல்லைக்குட்பட்ட பகுதியில், அதுவும் புதிய பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில் நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்குன்னா உண்மையாலுமே சொல்ல போனால் ஒரு மகிழ்ச்சியான செய்தினே சொல்லலாம். நம்ம எதிர்காலத்தில் ஒரு நல்ல முதலீடு செய்யணும், ஒரு நல்ல இடத்துல முதலீடு செய்யணும் அப்படின்னு ஒரு நீண்ட நாள் கனவோட நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குங்கிறதுல வேறு எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சைட்டோடைய அம்யூனிட்டிஸ் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. 33 அடியில் தார் சாலை, தார் சாலைக்கு ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ட்ரைனேஜ் வசதி. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக good water service, tree plantation service, EB, street light, ஃபுல்லாக காம்பவுண்டுன்னு சொல்லிட்டு சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் நிறைந்து காணப்படக்கூடிய இடத்துல தாங்க நம்மளுடைய வீட்டு மனை பிரிவு அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனால் வெற்றி விகாஸ் பள்ளிக்கு அருகாமையில் தான் நம்மளுடைய கேட்டட் கம்யூனிட்டி வீட்டு மனை பிரிவு இருக்குது. இன்னும் சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுதா மருத்துவமனைக்கு முன்னாடி தான் நம்மளோட வீட்டு மனை பிரிவு அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த சைட்டை விசிட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 9363931406 கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.